சென்னையில் ஒரு வீட்டில் இந்த கொன்றை மரத்தை வச்சுருந்தாங்க. இதை நான் எப்போதுமே தூரத்தில் தான் பார்த்துருக்கேன். கிட்ட போய் தொட்டு பார்த்து ஒரு வீடியோவும் எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு அப்படியே தங்க காசுகளை கோத்த மாதிரி இருந்துச்சுங்க. இந்த மரம் தாய்லாந்து நாட்டோட தேசிய மரமாகவும் தேசிய பூவாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, கேரளாவோட மாநில மலரும் இதுதான். தல விருட்சமாக திருத்துறையூர், திருக்கோவிலூர், அச்சிரப்பாக்கம், பந்தநல்லூர் போன்ற கோயில்கள்லையும் இருக்குது. இந்த மரத்தோட இலையிலிருந்து வேர் பட்டை வரைக்கும் மருத்துவ பயன்கள் கொண்டதாக இருக்கிறதுனால இதுக்கு இந்திய ஆயுர்வேதத்தில் ஆரக்வதா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நோயை கொல்லும் கொலையாளி அப்படின்னு அர்த்தமாக. மே மாதத்துலேருந்து இந்த பூக்கள் பூக்க தொடங்குறதுனால இதுக்கு சித்திரை கனிப்பூ அப்படிங்கிற பெயரும் உண்டு. இந்த மரம் நச்சு காற்றை ஈர்த்து வடிகட்டி கொடுக்கக்கூடியதான். சிவபெருமானுக்கு உகந்த மலர்னா அது தங்க புஷ்பந்தாங்க. இந்த மரத்தோட பழங்களை குரங்கும் நரியும் சாப்பிட்றது மூலமாக விதை பரவல் நடக்குதாம். கொளுத்துற வெயில்லையும் தகதகன் மென்னுற இந்த பொன்பொழி cassia மரத்தை வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டு விதைகளையும் கையோடு கொண்டு வந்துட்டாங்க. பயிரிட நீங்கள் ரெடியா? மகிழ்வோம், மகிழ்விப்போம்.